வணக்கம். கலியுக அவதாரம் ஐயா வைகுண்டரின் அகிலத்திரட்டு ஆகமத்தின் தொடர்ச்சி. சம்பூரணதேவன் நாராயணரிடம் கேட்கிறார், ஐயாவே, பூமியில் அவதரிப்பேன் என்று சொல்லுகின்றேன், நீர் வருவதற்குரிய அடையாளத்தை சொல்லும் என்று கேட்கிறார். உடனே நாராயணர் தான் வருவதற்குரிய அடையாளத்தை ஒவ்வொன்றாக கூறும் முதல் பாகம். முதல் பாகத்தில் என்ன சொல்லுகிறார் என்றால், சம்பூர்ண தேவா, நான் வருகிற போது பூமியில் ஒரு திக்கு பொருந்தி மிக வாழும். நான் வருகிற போது பூலோகத்திலே ஏதாவது ஒரு திசையில் மனிதர்கள் ஜாதி, மதம், இனம், மொழி என்ற பாகுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்வார்கள். அடுத்து சுவாமி வேதம் மறந்து சுழல் வேதம் உண்டாகும். சுழல் வேதம் என்றால் கட்டுக்கதைகள், புராண இதிகாசங்கள். சுவாமி வேதம் என்றால் ஆன்மாவை அறிய பிரம்மம் என்று கூறும் இறைவனின் வார்த்தை ஆகிய உண்மை வேதங்களை நம்பாமல் கைவிட்டு பல தெய்வங்கள் என்றும் பல மதங்கள் என்றும் பயனற்ற கதைகளை உருவாக்கி உண்மையற்ற கொள்கைகளை உலகத்திலே பரவ செய்வார்கள். நான்கு வேதங்களின் உண்மை கருத்தை தான் புராணங்களாகவும் இதிகாசங்களாகவும் எழுதப்பட்டுள்ளது என்று வேதங்கள் கூறுகிறது. அடுத்து ஜாதி வரம்பு தப்பி நிலை மாறும். சாதி என்றால் மனித சாதி. இப்போ மிருகங்கள், பறவைகள், ஓர்வனங்களெல்லாம் அதனுடைய இயல்பான குணம் மாறாமல் வாழும். அவைகளை நம்பலாம். ஆனால் நம்ப முடியாத ஒரு ஜீவன் மனித இனம். மனிதன் மனித இயல்பிலிருந்து தவறிவிடுவான். எந்த நேரத்தில் எப்படி மாறுவான் என்று சொல்லவே முடியாது. அடுத்து பாரிகளுக்கு மோப்பு பார்மீதில் உண்டாகும். பாரி என்றால் மனைவி. வீட்டுக்கு வீடு மனைவிமார்களுடைய ஆதிக்கம் அதிகாரம் அதிகமாக இருக்கும். அடுத்து நீச குலங்கள் நெழு நடன பூமிதனில் தூசியிட தெண்டோம் தொடர்ந்து பீடிப்பார்கள். நீச குலங்கள் என்றால் கீழ்த்தரமானவர்கள். இந்த உலகத்திலே கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், காமவரியர்கள், பித்தலாட்டக்காரர்களெல்லாம் அதிகமாக இருப்பார்கள். அதான் மனிதனை பற்றி சிந்தித்து பாருங்கள். காவல்துறை, நீதிமன்றம், சிறைச்சாலைகள் இருக்கும்போதே இவ்வளவு குற்றங்கள் நடக்கிறது என்றால், இவையெல்லாம் இல்லை என்றால் நிலைமை என்ன ஆகும்? அடுத்து வானத்து இடிகள் வருடம் வருடந்தோறும் நீ நிலத்தில் வீழோம், நின்று மாலை முழங்கும், பூமி முழங்கும், பொழுது மிக சாய்ந்து வரும். அதாவது வானத்திலிருந்து இடி மின்னலால் அழிவுகள் ஏற்படும், மலைகள் வெடித்து சிதறும், பூகம்பம் ஏற்படும். அடுத்து இலைகள் கருகோ இருவேதம் பொய்யாகும். இலைகள் கருகும் என்றால் மனிதன் காடுகளை அழிப்பான். மனிதன் உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாதது பிராணவாயு. இந்த பிரபஞ்சத்தில் 5ல் 1 பங்கு தான் பிராணவாயு இருக்கிறதாம். மனிதன் வெளியிடுகின்ற கரிமல வாயுவை தாவரங்கள் உட்கொண்டு மனிதனுக்கு தேவையான பிராணவாயுவை தாவரங்கள் வெளிவிடுகிறது. அந்த தாவரங்களை மனிதன் வெட்டி அழித்து கொண்டிருப்பானாம். மனித வாழ்வு வளம் பெற வேண்டுமென்றால் இந்த இயற்கை ஆற்றலை வளம் பெற செய்ய வேண்டும். மனிதன் இயற்கையுடன் இசைந்து வாழ வேண்டும். உலகில் எத்தனையோ கோடி உயிரினங்கள் இருந்தாலும் அத்தனைக்கும் உணவும் வாழ வசதியும் வழங்கி வருவது இயற்கை அன்னை. இயற்கையை நாம் அழித்தால் நாமும் அழிவோம். நாமும் இயற்கையும் பரஸ்பரம் பேணி வாழ்ந்தால் இயற்கையும் வாழும், நாமும் வாழ்வோம். இனி இருவேதம் பொய்யாகும் என்று சொல்லப்படுகிறது. இருவேதம் என்றால் ராஜயோகம், ஞான யோகம். இதை மனிதன் விரும்பாமல் புறக்கணித்து புற வழிபாட்டு முறைகளை வளர்த்து கொண்டிருப்பார்கள். ஆனாலே சமய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் வளரும். மனிதனிடம் ஆத்மநேயம் இல்லாமல் போய்விடும். மனித குலத்திடம் ஆன்மீகம் வளர்ந்தால்தான் இயற்கை வளம் பெறும், இல்லை என்றால் அழிவுகள் தான் ஏற்படும். அடுத்து தலை கண் படலாம் தட்டழிய ஓடி நிற்கும். தலை என்றால் வானத்தை குறிக்கும், கண் என்றால் இடம், படலம் என்றால் பரப்பு என்று பொருள். பரப்பு என்றால் அடுக்கு, தட்டழிதல் என்றால் நிலைகுலிதல், ஓடி என்றால் விரைந்து என்று பொருள். அதாவது ஆகாய மண்டலம் நச்சு காற்றுகளால் விரைந்து நிலைகுலையும். சூரிய கதிர்கள் நேரடியாக பூமியில் விழுந்தால் பூமி எரிந்து விடுவாம், உயிர்களும் வாழ முடியாதாம். அந்த சூரிய கதிர்களை பிரித்து பூமிக்கு அனுப்பக்கூடிய ஓசோன் லேயர் படலம் இன்றைக்கு விஷக்காற்றால் அழிந்து வருவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றனர். இப்படி நடக்கும் என்பதை முன்கூட்டியே அகிலத்திரட்டில் ஐயா கூறி வைத்துள்ளார். இனி நட்சத்திரம் உதிரோ நடக்கும் வழி குறுகும். ஒரு காலத்திலே மனிதன் எங்கே போக வேண்டும் என்றாலும் நடந்துதான் போனார்கள். இன்று மாதிரி வாகன வசதியெல்லாம் கிடையாது. இனி இந்த மாதிரி நிலையெல்லாம் மாறி மோட்டார் வாகன வசதிகள் பெருகும், தகவல் தொடர்பு முறை வளர்ச்சி, இன்டர்நெட், கை தொலைபேசியெல்லாம் வரும் என்பதை நடக்கும் வழிகுறுகும் என்று ஒரு சாதாரண வார்த்தையிலே ஐயா வைகுண்டர் தீர்க்க தரிசனமாக சொல்லி வைத்து விட்டார். அடுத்து பொய் சேத்திர குருக்கள் பூமிதனில் மேவி வரும் என்று கூறுகிறார். அதாவது பக்தி இல்லாமல் ஆன்மீக உணர்வில்லாதவர்கள், அறிவில்லாது ஞானமில்லாதவர்களெல்லாம் சாமியார் மாதிரி சன்னியாசி மாதிரி வேஷங்களை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றி திரிவார்கள். உலகத்திலே இது அதிகமாக இருக்குமா? இதை பற்றி அருள் நூலில் இன்னும் தெளிவாக ஐயா வைகுண்டர் கூறியுள்ளார். எப்படி என்றால், மாபாவி போடுகின்ற திருமுத்திரி அவர்க்கு வாட்சியாயிருக்க கண்டேன் சிவனே ஐயா. இதனுடைய பொருள் விளக்கம் என்னவென்றால், மிகப்பெரிய மகானை மாதிரி, சந்நியாசி மாதிரி வேஷத்தை போட்டுக்கொண்டு பஞ்சமா பாதகங்களாகி கொலை, களவு, கள், காமம், பொய் இவைகளை செய்தால் அந்த சந்நியாசி வேஷமே உன்னை அழித்துவிடும் என்று ஐயா வைகுண்டர் கூறுகிறார். அடுத்து சிவாலயங்கள் தேய்ந்து சுவரிடியோம் கிணறு பாழாகும் கீழூற்று பொய்யாகும். சிவாலயங்கள் தேய்ந்து சுவரிடியும் என்றால் மனிதனிடம் பக்தி இல்லாமலே போய் கொண்டிருக்கும். அடுத்து கிணறு இல்லாமலே தண்ணீர் எடுக்கக்கூடிய நிலை வரும். அதை கடுகை துளைத்து அந்த துளைக்குள்ளே நின்ற தண்ணீர் கடல் போலே தோன்ற கண்டேன் சிவனே ஐயா என்ற அருள்நூலிலே ஐயா வைகுண்டர் கூறுகிறார். அதாவது பூமியை துளைத்து மோட்டார் எந்திரங்கள் மூலமாக தண்ணீர் எடுப்பது அப்படி ஒரு காலம் வரும் என்பதை ஐயா வைகுண்டர் கூறி வைத்திருக்கிறார். இனி இணறு பெருத்து ஏங்குவாரே மனுக்கள் மாமோக ஆசையினால் மாசண்டை ஆகி வரும் காமோக வெறியால் கனவழிகள் உண்டாகும். இணறு என்றால் ஒழுக்கக்கேடு, மாமோகம் என்றால் பேராசை. மனிதன் ஒழுங்கில்லாமல் ஒழுக்கக்கேடு அதிகமாகி துன்பப்படுவார்கள். பேராசையினால் கொலைகள் அதிகமாக நடக்கும். காம வெறியாலும் கொலைகள் நடக்கும். அடுத்து மாதாவை பிள்ளை வைப்பு நிறைத்து நிற்கும். வைப்பு என்றால் வைப்பாட்டி. தாதாவை வேலை சந்ததிகள் கொண்டிடுவார். அதாவது தாய் தந்தையர்களை பிள்ளைகள் வேலைக்காரனை விட கேவலமாக நடத்துவார்கள். அடுத்து மாடாடு தன் வயிற்றில் மனிதர் போல் தான் பிறக்கும் கோடானது வெறுத்து கொல்வார் சில பேரை. கோடு என்றால் தவறு என்று பொருள். அதாவது வஞ்சனை, குற்றங்கள், நிறை தவறுதல், இதான் அதனுடைய கோடு என்பதற்கு அர்த்தம். மனிதனிடம் தவறுகளும் குற்றங்களும் நிறை தவறுதலும் அதிகமாகி கொலைகள் நடக்கும். இனி காணிக்கை வேண்டல் கை கூலி தான் மீறும். காணிக்கை என்றால் இலவசமாக கொடுக்கும் பொருள், கைகூலி என்றால் லஞ்சம். ஒன்றை கொடுத்து இன்னொன்றை வாங்குவது. இலவசங்களும் லஞ்ச லாவணியங்களும் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கும் என்று கூறுகின்றனர். நன்றி. ஐயா உண்டு.
உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்தே ஐயா வைகுண்டா, ஐயா வைகுண்டா. உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உன் புகழ் பாடிடுவேன்.